அனைவருக்கும் காலை வணக்கம். மழை பெய்தால் என்ன நடக்கும், வெயில் அடித்தா என்ன நடக்கும், காற்றடிச்சா என்ன நடக்கும்னு இந்த வெண்டைக்காய் செடி காட்டுறாங்க பாருங்கள். நல்லா மழை பெஞ்ச உடனே எல்லாத்துலேயும் காய்கறி வர ஆரம்பிச்சிட்டாங்க. வெண்டைக்காய் வந்து ஒரு 2 செடியில் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கொடுக்கலாம் கூட 1 2 கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஒரு 2-3 நாள் சேர்த்து வச்சா சின்ன ஃபேமிலிக்கு போதுமானது. ஆனால் நிறைய பிஞ்சுகள் இருக்காங்க, அடுத்தடுத்து நிறைய கொடுப்பாங்க. அப்படியே பாருங்கள், இருவாச்சி மல்லி மொட்டு செடி முழுவதும் மல்லி மொட்டுக்கள் தாங்க. ஒரு இடத்துல கூட மல்லி மொட்டுக்கள் இல்லாமல் இல்லை. நம்ம கொடுக்குற உரங்கள், நம்ம பார்க்குற விதங்கள் தான் நம்ம பூக்கள் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ரோஜா பூக்கள் வரத்து வந்தாச்சு. இன்றைக்கி ஒரு 6 விதமான ரோஜா பூக்கள் பூத்திருந்தாங்க. எல்லாமே செடிக்குள்ளே கீழே கீழே இருக்காங்க. அப்படியே எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டு ஒயிட் கலர் வந்து ஃபஸ்ட்டு பறித்தது எல்லோ கலர். அப்படியே ஒரு மல்லி தாங்க, ஆனால் வந்து அவ்வளோ சைஸ் பெருசாகவும் வாசனையாகவும் தூக்கலாக இருந்தது. அவங்களையும் அப்படியே பறிச்சுட்டு அடுத்து பன்னீர் ரோஸுங்க. இன்றைக்கி ஒன்று தான் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பெரிய சைஸு, நிறைய அடுக்குகளோடு கொடுத்துருந்தாங்க. அப்படியே அவங்களையும் பறிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம முதல் அறுவடையாக சம்பங்கி பூவை தாங்க பறித்தோம். அடுத்ததாக ரோஜாக்கெலாம் வந்தோம். அப்படியே கனகாமரமும் இருந்தது. சரி, அவங்களே கொஞ்சம் பறிச்சாச்சு. நல்ல செடி வளர்ச்சி பெருசாக வந்துட்டுருக்காங்க. சீட்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்காங்க. அப்படியே உஜாலா கத்திரிக்காய் இன்றைக்கி செகண்ட் டைம் அறுவடைங்க. ஏற்கனவே ஒரு நாள் அறுவடை பண்ணியிருந்தேன் போன வாரத்தில். சாரி, இன்றைக்கி 3வது அறுவடை. போன வாரத்தில் 2 நாள் அறுவடை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி 3வது அறுவடை. நல்லா கொத்து கொத்தாக பிஞ்சுகள் வந்துகிட்டே தான் இருக்காங்க. இன்றைக்கி ஒரு 4 காய் கிடச்சிருந்தாங்க ஒரு கிளையில். அடுத்த கிளையில் இருந்தாங்க. நான் சீட்ஸ்க்காக விட்டுருக்கேங்க, ஒரு 2 சீட்ஸ்க்காக விட்டுருக்கேன். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி கிடச்ச பொக்கிஷம் மாதிரி இந்த கத்திரி செடி எனக்கு கிடச்சது. எவ்வளோ விதைகள் நான் வாங்கி போட்டிருந்தேன், ஆனால் எனக்கு ரிசல்ட்டு கொடுக்கல. அதுக்கப்புறம் நான் நர்சரியில் செடியோடவே வாங்கிட்டு வந்தேங்க. இந்த கத்திரி செடி வரலாறுலாம் கொஞ்சம் அப்படியே சொல்லுவோம், கேட்டுக்குங்க. அப்படியே முள் கத்திரி.
அவங்களையும் கட் பண்ணியாச்சு. உஜாலா கத்திரிக்காய் வந்து ஒரு சைஸ்னால் அதை விட 5 மடங்கு இந்த கத்திரிங்க. நம்மக்கிட்ட 2 செடி இருக்காங்க. 2 செடி காயில் இன்றைக்கி பறிச்சிட்ருக்கோம். வேலூர் கத்திரிக்காய் இவங்க சைஸே சின்னதுதானான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பெருசாக இந்த செடியில் பெரிய சைஸாக கொடுக்கல. ஆனால் நிறைய கொடுக்குறாங்க. அவங்களும் இன்றைக்கி 6 7 இதில் அறுவடை பண்ண நான். அப்படியே 3 விதைக்கு விட்டுருந்தாங்க. அவங்களையும் அறுவடை பண்ணிட்டேன். இவ்வளோ சைஸ் தான் அது. அதே மாதிரி நிறைய பேர் விதைகள் கேட்டிருந்தீங்கங்க. கண்டிப்பாக உங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் கேட்டவங்களுக்கு கொடுக்கறதுக்காக. ஒவ்வொரு செடியிலையும் பெரிய கத்திரியாக இருந்தால் ஒரு கத்திரி நான் சீட்ஸ்க்கு விட்டுருக்கேன். சின்ன கத்திரியாக இருந்தால் 2 3 அந்த மாதிரி விட்டுருக்கேங்க. ஒரு கத்திரி விதையை கொடுக்குறத விட எல்லாம் கத்திரி விதையிலையும் ஷேர் பண்ணணும்னு ஆசையில் தான் நான் வெயிட் பண்ணுறேன். கொஞ்சம் ஒரு 10லேருந்து 15 நாள் எனக்கு டைம் கொடுங்க. எல்லாருக்குமே நான் கத்திரி விதையை ஷேர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் கேட்குறவங்களுக்கு இல்லைங்க, கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். இதுக்கப்புறம் கேட்குறவங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோ போடுறேங்க. அந்த வீடியோவில் யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஒவ்வொரு மாதமாக 2 2 பேருக்கு நான் விதை பகிர்வு பண்ணுறேன். ஏன்னா மொத்தமாக எல்லாருக்கும் விதை பகிர்வு பண்ணுறதுக்கு விதை இருக்காது. அதனால தான் அந்த மாதிரி யோசனை பண்ணியிருக்கேன். 2 பேருன்றது 3 பேராக கூட விதை இருந்தால் நான் பகிர்றதுக்கு தயாருங்க. ஏன்னா இந்த விதைகள்லாம் வந்து சேகரிக்கிறதுக்கு இப்போ நம்ம காய் பழுத்து அது நல்லா விதை பக்குவம் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒரே சமயத்தில் எல்லாருக்கும் கொடுக்க முடியாத காரணத்தால் தாங்க இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். தவறாக நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கேட்ட எல்லாருக்கும் இன்னொரு 10-15 நாளில் நான் சீட்ஸ் அனுப்பிச்சிடுவேன். அட்ரஸ் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அட்ரஸ் அனுப்பாதவங்க முன்னாடி கேட்டவங்க எனக்கு அட்ரஸ் அனுப்பிச்சி விட்டுருங்க. என்னுடைய மெயில் ஐடி எல்லாருக்குமே நான் அனுப்பிச்சிருக்கேன், அதில் அனுப்பிச்சி விடுங்க. இது விதைகள் மட்டும்தான் பகிர்வு. நம்ம கட்டிங்ஸ் இப்போதைக்கு எடுக்க முடியாத சூழ்நிலைங்க. எல்லாமே இப்போ தான் பூக்கள் வச்சுருக்காங்க. அதனால் நம்ம தைப்பட்டதுக்கு வேணால் கட்டிங்ஸ் கொடுக்கலாம். Thank you all support பண்ண.